ஐயோ, என்னடா சாமி வீடு இந்த ஆட்டம் ஆடுது? என்னடா இவ்வளவு காத்து? ராத்திரி ஊழ விட வேண்டிய நரி இப்ப ஊழ விட்டுக்கிட்டு இருக்கு. எருமைக்கெல்லாம் வேற கத்திக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் எனக்கு மட்டும் தான் கேக்குதா இல்ல உங்களுக்கும் கேக்குதா?
எங்களுக்கும் கேக்குதுண்ணே.
டேய், பூசணிக்கால என்னமோ தெரியுதுடா. ஆமாமா, டேய் டேய், வெடிச்சது பூசணிக்காய் தானே? அப்புறம் ஏன்டா இங்க செத்த போனா தான் அடிக்குது? ஆமா, சுடுகாட்டுல எரிஞ்சிட்டு இருக்கும்போது பாதியில இருந்து வரானா?
ஏய், அவன் யாரு நினைச்ச? காஷ்மீர்ல கபால குண்டலினி வித்தைய கரைச்சி குடிச்சவன்டா. உட்கார்ந்த இடத்துல இருந்து கடலை கூட அவன் காலடிக்கு கொண்டு வருவான்டா.
அப்படின்னா சுனாமில அத்தனை பேர் செத்ததுக்கு இவன் தான் காரணமா? ஐயோ, பக்கத்துல வரான்.
வா குண்டலிகா, உள்ள வா. வா.
ஐயோ,
சிங்கம்னே, தைரியமா முன்னாடி போ.
டே பேரு தான் சிங்கம், வெத்து வெட்டு.
அந்த பேரை நானே வச்சுக்கிட்டேன், எங்க அப்பா அம்மா வச்சாங்க.
என்ன கூப்பிட்டு இருக்கேன்னா, நீ மனுஷன் இல்ல, மனித உருவுல இருக்கிற ராட்சச அழிக்க நினைக்கிறவன் தான் ஏன் உதவி வேணும்னு கேட்பான். கம் கபாலா குண்டலினாம் செண்டாலி ஜபாலா. கூப்பிட்ட விஷயமும் நடந்த விஷயமும் என்னன்னு சொன்னா நடக்க வேண்டிய விஷயத்தை நான் சொல்லுவேன். எந்த விஷயத்தை மறைச்சாலும் உனக்கு தான் நஷ்டம். நிஜத்துல நடந்தது எதையும் மறைக்காம உண்மையா என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியணும். சொல்லுடா, சொல்லு.
அக்கா, புறம்போக்கு பையன் அறநிலக்காரன் கொடுத்தது இன்னும் வந்து சேரல, அதுக்குள்ள பங்குக்கு வந்துட்டான் பாரு.
ம்.
ஆ, வாங்க சார், வாங்க வாங்க,
ம் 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 வணக்கம் சார்.
உட்காருங்க சார், உட்காருங்க. என்ன சார் இது, மந்திரிச்ச தகடு மாதிரி இருக்கு?
விஷயம் தெரிஞ்சா நீ மந்திரிச்சு விட்ட மாதிரி ஆயிடுவ. சார், இது சாதாரண செப்பு தகடு இல்லை. இதுல இருக்கிற எழுத்து நம்ம எல்லார் தலையெழுத்தையும் மாத்த போகுது. இந்த கோவில் மேப்பை பாருங்க.
இது நம்ம ஊர் கோயில் தானே?
ஆமாம்மா, கையில வெண்ணையை வச்சுக்கிட்டு நெய் கலஞ்ச கதையா புதையலுக்காக நான் எங்கெங்கேயோ தோண்டினேன். இது நம்ம ஊர் துர்காதேவி கோவில். இந்த கருவறைக்கு கீழே பல கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கமும் வைரமும் கொட்டி கிடக்கு.
என்ன தங்கமா?
இந்த விஷயத்தை கவர்மெண்ட்ல சொன்னா ஒரு கிராம்ல கோல்டு மெடல் தருவாங்க. அதே நாம தோண்டுனா பல கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்கம் நமக்கு கிடைக்கும். இந்த விஷயம் என்ன தவிர டிபார்ட்மெண்ட்டுக்கோ வெளியாளுக்கோ யாருக்கும் தெரியாது.
தெரியக்கூடாது. இந்த விஷயத்தை எங்கேயும் சொல்லக்கூடாது.
அதெல்லாம் சரி, பெர்சன்டேஜ் பிரிக்கிறத பத்தி சொல்றேன் கேளு.
ம்
மூளை என்னதுங்கிறதுனால எனக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ், வேலை ஒண்ணுதுங்கிறதுனால உனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்.
ம்
<laughs> நீ கோல்டுன்னு சொன்ன உடனே எங்க மாமா கண்ணுல ஏகப்பட்ட சந்தோஷத்தை பார்த்தேன். நீ பர்சன்டேஜ் சொன்னதும் எங்க மாமா கண்ணு நெருப்பா மாறிடுச்சு. என்ன எதுக்கு பாக்குற? கொஞ்சம் அந்த பக்கம் பாரு.
சார், புதையல் வேணும்னா கோவிலை மூடணும். உங்க கஷ்டம் உங்களுக்கு இருக்கும். ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஓகேவா சார்?
டேய், அந்த கத்தியை குடுறா.
அண்ணா
ஆபீசர் இங்க வாங்க. இந்த கத்தி மூணு அடி, மூணு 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 ஆறு ஆறு மூணு. அப்பா ஆறு அடிக்கு மேலேயே இருக்கீங்களே.
என்ன சார், எதுக்கு அளவு எடுக்கிறீங்க?
அது எங்க மாமா கண்ணுல சந்தோஷத்தை பார்க்க நான் எல்லாரையும் இப்படிதான் அளவெடுப்பேன் புதைக்கிறதுக்கு.
வேண்டாம் சார், வேண்டாம் சார். நாலு வருஷம் கஷ்டப்பட்டு ரிசர்ச் பண்ண எனக்கு ஏதாவது கிடைக்கணும்ல. எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ், உங்களுக்கு செவன்டி ஃபைவ். ஓகேவா சார்?
மாமா இந்த டீலிங் நல்லா இருக்கு, ஒத்துக்கோங்க. நீ தொடச்சுக்க.
அடுத்து மாமாக்கு என்ன பிசினஸ் தெரியாதுன்னு நினைச்சியா?
என்ன ஆபீசர், நீ கஷ்டப்பட்டதுக்கு உனக்கு பலன் கிடைக்கணுமில்ல? நான் ஒன்னும் கெட்டவன் இல்லை. வேர்வையை தொடச்சுக்க. அட தொடச்சுக்கைய. ம், உட்கார். உனக்கு தெரிஞ்சதை எனக்கு சொல்லி நீ தப்பு பண்ணிட்ட. ஆனா அதே தப்ப நான் செய்ய மாட்டேன். உன் மூளை எனக்கு போதும்டா. வீணா போன இந்த உடம்பு எனக்கு வேண்டாம்.
அப்படிதான் மாமா சக்க நேரே.
மாமா, இவன் கதை முடிஞ்சுது.
இத வாங்கினதுல இருந்து இதுக்கு வேலையே இல்லாம போச்சு.
ஏய், பாடியை திருப்பாங்கடா.
ஆ சரிண்ணா.
டேய் தூக்கிட்டு போங்கடா.
ஆ புடிடா.
தூக்கிட்டு போங்க. டேய், குழிய நல்லா வெட்டுங்க, பனைமரம் சைஸுக்கு இருக்கான்.
புதையல நாம எடுக்கணும்னா கோயில மூடணும். தினம் மக்கள் கூட்டம், வாரா வாரம் பெரிய பூஜை நடக்கும். எல்லாத்துக்கும் மேல அந்த பஞ்சமுகி வேற நடக்கிறத முன்கூட்டியே சொல்றா. இது எல்லாத்தையும் மீறி அந்த புதையல நாம எப்படியாவது தோண்டியே ஆகணும்.
என்னத்த தோன்றது? குடிசையா இருந்தா ஈஸியா அடிச்சிடலாம், கோயிலை இடிக்க முடியுமா?
ஏய், சொத்து சேருதுன்னா என் மூளை அதிகமா யோசிக்கணும். அதுக்காக எத்தனை தலை எடுக்கணும்னாலும் தயங்க மாட்டேன். இந்த ஊருக்கே அவ குறி சொல்லட்டும், அப்படிப்பட்ட அவளுக்கு நான் குறி சொல்றேன்டா.
அப்படின்னா பஞ்சமுகிய கொல்ல போறீங்களா?
அண்ணா வேண்டாண்ணா, பஞ்சமுகிய ஊரே தெய்வமா வணங்குதுண்ணா. வேண்டாண்ணா, அந்த பாவம் நம்மள சும்மா விடாதுண்ணா. நான் சொல்றதை கேளுண்ணா.
பஞ்சமுகி உயிரோட இருந்தா அந்த புதையல் கிடைக்காது.
வாங்க சாமி. நமஸ்காரம் சாமி.
வாழ்க வளமுடன்.
வணக்கம் சாமி.
வாழ்க வளமுடன்.
எப்படி இருக்கீங்க சாமி?
எனக்கு என்னடா குறைச்சல், என் பக்தர்கள் தங்க கட்டிகளா கொடுத்து என் காலில் விழுந்து பாத பூஜை பண்றாங்க.
அப்ப நாங்க எதுவும் தர வேண்டாங்கிறீங்க. வீடு நல்லா இருக்கா சாமி?
திவ்யமா இருக்கு.
வணக்கம் குரு.
வணக்கம்.
இது எங்க மாமா, இது எங்க அக்கா. ராமன் சீதைய மாதிரி இல்ல?
அதான் இல்லன்னு நீயே
ஐயோ, கரெக்டா சொல்லிட்டாரு.
வாங்க.
எனக்கு தெரியாத ஜாதகமே கிடையாது. வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் நான் தோல்ல போடுற துண்டு, ராசிகளெல்லாம் நான் போடுற
பஞ்சாங்கம். என்ன உங்க பட்டு வேஷ்டியா?
நான் சபிச்ச அடுத்த நிமிஷமே நீ பஸ்பமா.
மன்னிச்சிருங்க சாமி.
நீங்க உட்காருங்க.
உட்காருங்க.
இப்போ சொல்லு, என்ன பண்ணணும்? சடங்கா, சாந்தி முகூர்த்தமா, புதுமனை புகு விழாவா, இல்ல உனக்கு அறுபதாம் கல்யாணமா? சொடக்கு போடுற நேரத்துல எல்லா நவகிரகத்தையும் கேட்டு நான் உனக்கு முகூர்த்தத்தை சொல்றேன்.
முகூர்த்தமா? இது கல்யாணம் இல்ல, கருமாதி சாமி. ஒரு கொலை பண்றதுக்கு நீங்க யமகண்டம் குறிச்சு சொல்லணும்.
கருமாதி பண்றதுக்கு என்ன யமகண்டம் குறிக்க சொல்றியா? யார கொல்றதுக்குடா இப்படி துடிச்சுக்கிட்டு இருக்கிற?
பஞ்சமுகி.
என்ன சொன்ன? என்னடா சொல்ற? எல்லாரும் தெய்வமா வணங்குற அந்த பொண்ணை கொல்ல சொல்றியோ, உனக்கு என்னடா ஆச்சு? இது வரைக்கும் என் வாழ்க்கையில யமகண்டம் குறிக்க சொல்லி என்கிட்ட ஒருத்த ஒருத்தன் கூட கேட்டதில்லடா.
அதுக்காக தானே இப்ப பார்க்க சொல்றோம். எங்க மாமா கை ரொம்ப ராசியான கை. யமகண்ட முகூர்த்தத்தை பார்த்து சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்க ஆச்சாரியாரே, கை நிறைய கரன்சியை வாங்கிட்டு போலாம்.
என் சாபத்துக்கு பலி ஆயிடுவேன்.
என்ன இல்ல,
வாழ்க்கைக்கு பணம் மட்டும் முக்கியம் இல்லடா. என்ன விலைக்கு வாங்க பார்க்காத. இப்படி ஒரு கேடுகட்ட காரியத்தை நான் செய்ய மாட்டேன்டா. வர
ஆச்சாரியாரே
ஆச்சாரி, நான் சொல்றத கேளு. உனக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் தரேன். யமகண்டத்தை குறிச்சு சொல்லு. இல்லன்னா நான் உனக்கு யமகண்டத்தை குறிச்சிருவேன்டா.
பைத்தியக்காரா, சாமியார கத்தியால குத்துனா அவருக்கு வலிக்காது?
வலிக்கும்.
வலிக்காத மாதிரி கழுத்தை நெரிச்சு கொண்டு.
வேணாம் வேணாம் வேணாம், என்னை விட்டு விட்டு நான் எங்கேயாவது ஓடி போயிடுறேன்.
எங்கடா போற? எங்க மாமா கண்ணுல சந்தோஷத்தை பார்க்கணும். உட்காரியா?
உட்கார்ந்துட்டு போச்சு. இது என்னது?
அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? கீழே உட்காருன்னு அர்த்தம்.
சரிதான். பஞ்சமுகிக்கு பூஜை புனஸ்காரம் எதிர்காலத்தை கணிச்சு சொல்ற சக்தி வர காரணம் இந்த கேதுதான். இப்போ அந்த கேதுவே நீச்சம் அடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல, குருவும் சனியும் வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால பஞ்சமுகிக்கு கெட்டது நடக்க நிறைய வாய்ப்பு இருக்கு.
அவளுக்கு கெட்ட நேரம் இருந்தா போதும், மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
வர்ற சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு காலையில பதினோரு மணியிலிருந்து மதியம் பன்னிரெண்டரை வர பஞ்சமுகிக்கு யமகண்ட காலம். அந்த நேரத்துல அவளுக்கு யாராவது கெடுதல் செஞ்சா அதை அவளால தடுக்கவே முடியாது. ஆனா ஒரு நொடி முன்ன பின்ன ஆனா உங்க சாவை யாராலையும் தடுக்க முடியாது.
பாத்துக்கலாம். டேய் நாசமா போனவனே, எந்த இடத்துல உக்காந்து என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க நீ?
அம்மனுக்கு மஞ்சள் குங்குமம் கலந்துட்டு இருக்கிறத நான் மறந்துட்டேன்க்கா.
டேய் முட்டா பயலே, அது மஞ்சள் குங்குமம் இல்லடா, அதுல கந்தகம் கலந்துகிட்டு இருக்காங்க. பஞ்சமுகி, நீ இன்னைக்கு இந்த மஞ்சள் குங்குமத்துல ஜொலிச்சு தகதகன்னு நெருப்புல எரிஞ்சு மடமடன்னு சாம்பலாக போறடி.
அண்ணா வேண்டாண்ணா, அந்த பொண்ணை கொல்ல வேண்டாண்ணா, அவ ரொம்ப பாவம்ண்ணா, தயவு செஞ்சு விட்டுருண்ணா. இந்த ஒரு தடவை நான் சொல்றதை கேளுண்ணா. அண்ணா, பஞ்சமுகிக்கு சின்ன குழந்தை கூட இருக்குண்ணா, அந்த குழந்தைய அனாதை ஆக்கிடாதண்ணா.
அது இல்லடா, நீ ஏறு, நீ ஏறு, நான் சொல்றேன், ஏறுடா.
உன் காலை புடிச்சு கெஞ்சி கேக்குறேண்ணா. அண்ணா.
அண்ணா, நான் சொல்றதை கேளுண்ணா. பஞ்சமுகியை கொல்ல வேணாண்ணா, அது ரொம்ப பாவம்ண்ணா. இது வரைக்கும் ஜனங்களுக்கு பஞ்சமுகி சொன்னதெல்லாம் அப்படியே நடந்திருக்குண்ணா. சின்ன வயசுல எனக்கு உடம்பு சரியில்லாதப்போ எல்லாரும் நான் செத்துருவேன்னு சொன்னாங்க. ஆனா பஞ்சமுகி மட்டும் நான் பொழைச்சிருவேன்னு சொன்னாண்ணா.
டேய், நான் அந்த புதையலுக்காக என்ன வேணாலும் செய்வேன்டா.
பஞ்சமுகி உயிர் பிரிய போகுதுடா.
சாந்தமாகுமா?
அம்மாவை சாந்தப்படுத்தணும். சாந்தமாகுமா, சாந்தமாகு.
யாராவது போய் அம்மனுக்கு ஆரத்தி எடுங்கம்மா.
அஜய் தப்பிச்சுட்டான் போல இருக்கு. ஊர்ல போய் சொல்லிட்டானா நம்மள சமாதி ஆக்கிடுவாங்க. போய் புடிங்கடா. ம், புடிங்க போங்கடா.
நினைச்ச மாதிரியே நாம பஞ்சமுகிய கொன்னுட்டோம். கோயிலுக்கு வர பக்தர்களையும் கொல்லுங்கடா. அப்ப கோயிலுக்கு பூஜை செஞ்சா கேடுன்னு பொய் பிரச்சாரம் பண்ணி கோயிலையே இழுத்து மூடுங்கடா.
ஐயா ஐயா, கோவிலுக்கு சாமி கும்பிடுறதுக்கு வரவங்க எல்லாம் செத்து போயிடுறாங்களா? கோயிலுக்கு வர்றதுக்கே பயப்படுறாங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
வாங்க வாங்க.
என்ன நடக்குதுன்னே தெரியல. சாமி கும்பிட கோவிலுக்கு போறவங்க எல்லாம் அங்கே வந்து செத்துடுறாங்க.
பஞ்சமுகி செத்து போனதுல இருந்து இப்படியே தான் நடந்துகிட்டு இருக்கு இந்த ஊர்ல.
கோயில்ல பஞ்சமுகி செத்து போயிட்டா. அதுக்கப்புறம் கோயிலுக்கு வர பக்தர்களும் செத்து போறாங்க. வெளியூர் ஆளுங்க நம்ம ஊருக்கு வரத்துக்கு பயப்படுறாங்க. அதனால கொஞ்ச நாளைக்கு பூஜையை நிறுத்தி வைக்கணும்.
என்ன சொல்றீங்க? பூஜையை நிறுத்தணுமா?
பூசாரி ஐயா, இல்லைன்னா நம்ம ஊரு சுடுகாடா மாறிடும். நான் சொல்றது நம்ம எல்லாரோட நல்லதுக்காக தான். செத்து போறீங்களா? டேய், கொஞ்ச நாள் கோயிலை மூடுங்கடா. ம், மூடுங்க.
அண்ணா,
அண்ணா, அண்ணா, அண்ணா,
அண்ணா,
என்னடா என்னாச்சு?
அண்ணா, நீங்க சொன்ன மாதிரியே கோயில்ல புதையல தோண்ட ஆரம்பிச்சோம்.
தோண்டுனா பயங்கரமான சத்தம் வருதுண்ணா. முரட்டுத்தனமான மிருகங்களோட சத்தம் கேக்குதுண்ணா. கோயிலுக்குள்ள போறதுக்கே ரொம்ப பயமா இருக்குண்ணா.
ஆமாண்ணே, நாங்க சொல்றதெல்லாம் உண்மை. கோயில்ல புதையல தோன்றது ரொம்ப கஷ்டம். நாங்க சொல்றதை நம்புன.
ம், அந்த புதையலை எடுக்க யார வர வைக்கணுமோ அவனை வர வைக்கிறேன்.
உன்னை பிடிச்சிருக்குடா. என் சக்தியால செய்ய முடியாத வேலை ஏதும் இல்ல. நீ உன் பலத்தால இப்ப வரைக்கும் பண்ணுனதெல்லாம் பஞ்சமுகிய கொன்னுட்ட, கோவில மூடிட்ட. நல்ல காரியத்தை நடுவுல நிறுத்தலாம், ஆனா கெட்ட காரியத்தை நிறுத்தக்கூடாது. உன் புத்தியும் என் சக்தியும் சேர்ந்தா புதையல் உனக்கு சொந்தமாகும்டா. ஆ.
ஹனி, பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் என் பஞ்சமுகிக்கு எல்லாமே இந்த அம்மன் கோவில் தான். இந்த கோவில் மண்டபத்துல தான் அவ பிறந்தா. அம்மன் சன்னதிலேயே பூஜை பண்ணி வளர்ந்தா. கடைசியில அந்த அம்மன் கிட்டேயே போய் சேர்ந்துட்டா. சரி போலாம் வா. மாமா, மாமா.
தாத்தா எப்படி இருக்கீங்க தாத்தா?
ஸ்ரீராம்,
இந்த பொண்ணை பாக்குறப்ப நம்ம பஞ்சமுகியை பாக்குற மாதிரியே இருக்கா மாமா?
ஆமாப்பா, நம்ம பஞ்சமுகி மாதிரியே இருக்கா.
ஆனா இல்ல மாமா, இவங்க பேரு ஹனி.
ஹனியா? வாமா வா, உள்ள வா, உள்ள வாங்க, வாங்க வாங்க வாங்கம்மா.
உள்ள போங்க,